ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறை உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை பார்க்கலாம்.
நாங்கள் என்ன இங்கே நாங்கள் என்ன சொல்கிறோம், ட்ரையல் மீடியா நாங்கள் நடத்த விரும்பலை. எனக்கு சில கடிதங்கள் கொடுத்துருக்காங்க, சந்தேகங்கள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் இன்னும் பல கோணங்களில் விசாரிங்க, இதில் யாரையும் விட்டுறக்கூடாது, அது யாராக இருந்தாலும் விசாரிங்கன்னு சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, காவல்துறை எடுத்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன சொன்னார் காவல்துறை ஆணையர், பிடிச்சிருக்கோம், சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் மேட்ச் ஆகுது அப்படின்னா. ரைட், அதோட புலன் விசாரணை முடிஞ்சிருச்சா? இல்லை இல்லை. சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? இல்லை இல்லை, இன்னும் நாட்கள் இருக்குது, நைன்டி டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும். அப்போ இன்னும் நாட்கள் இருக்குது. நீங்கள் இதை இவ்வளோ தாமதப்படுத்தாமல் புதிய ஆணையாளர் வந்திருக்காரு, அவருக்கு எங்கள் வேண்டுகோள் என்னென்னா பல கோணங்களில் விசாரிங்க. ரெண்டு நாளாக இந்த தங்க கம்பெனியுடைய பேச்சு நிறைய இருக்காங்க, அதையும் பாருங்கன்னு தான் சொல்கிறோம். புலன் விசாரணையில் நாங்கள் தலையிடுறதுக்கு விரும்பலை. ஃபேராக அவங்க நேர்மையாக அதை விசாரித்து மக்களுக்கு இதில் யார் யாரெல்லாம் தொடர்பில் இருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லட்டும். சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலைகள் நடப்பது, குற்றங்கள் நடப்பதை அது எந்த ஆட்சியாளர்களும் விரும்ப மாட்டார்கள், விருப்பத்தோடு யாரும் இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். குறிப்பாக போதைப் பொருட்கள் நடமாட்டம், இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும். இது எங்கிருந்து வருது, எந்த மாநிலத்திலிருந்து உற்பத்தி ஆகுது, எந்த மாநிலத்தில் எந்த துறைமுகத்திலிருந்து சென்னைக்கு வருது, இதெல்லாம் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம். அதை கட்டுப்படுத்தணும்.